உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்துருத்தியிலிருந்து புறப்பட்டு திருவாரூருக்கு போனார். சாயந்தரம் ஆயிடுச்சு. திருவாரூர் பரவையன் மண்டலி கோவிலுக்கு அடியார்களோட போனார். அங்கிருக்க இறைவன் தூவாயரை கும்பிட்டு தனக்கு கண் தந்தரலணும்னு திருப்பதிகம் பாடினார். அப்புறம் வெளியே போய் ஒரு இடத்துல இருந்தார். அடியார்களோட திருமூலட்டானரை கும்பிட போனார். குருகுபாயன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அப்புறம் தேவாஸ்ரீ மண்டபத்துக்கு முன்னாடி போய் கும்பிட்டு கோபுரத்தையும் கும்பிட்டு உள்ள போய் சுவாமி சன்னிதானத்துல போய் விழுந்து கும்பிட்டு எழுந்து நின்னார். சுவாமியை கும்பிட ஒரு கண்ணு பத்தாதேன்னு ரொம்ப கவலைப்பட்டார். சுவாமி, அடியேனுக்கு வலது கண்ணையும் தந்து அடியேனை இந்த துன்பத்திலிருந்து கரையேத்தி அருளணும்னு கும்பிட்டு கேட்டுட்டார். மீளா அடிமை உமக்கே ஆளாய்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அப்போ வன்மீகநாதர் மனசிறங்கி அவருக்கு வலது கண் பார்வையையும் கொடுத்தருளினார். உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப பரவசப்பட்டு பல முறை விழுந்தும் எழுந்தும் ரொம்ப சந்தோஷத்துல ஆடி பாடினார். சந்தோஷ கடல்ல மூழ்கி வன்மீகநாதரோட திருக்கோலத்தை ரெண்டு கண்களாலையும் தரிசனம் செஞ்சு கும்பிட்டார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு தேவாசிரிய மண்டபத்துல போய் அங்க இருந்தார். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலுக்கு போயிருந்தப்போ அவரோட அடியார்கள் சிலர் பரவையார் வீட்டுக்கு போனாங்க. திருவாரூரை விட்டு கிளம்பின சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூர்ல சங்கிலியார கல்யாணம் செஞ்ச செய்தியை கேள்விப்பட்டு ரொம்ப கவலையிலையும் கோபத்திலையும் இருந்தாங்க பரவையார். அதனால வீட்டு வாயில் வரைக்கும் போன சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட அடியார்கள் உள்ள போகாம திரும்பினாங்க. தேவாசிரிய மண்டபத்துல இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட போய் அவங்க பரவையார் வீட்டுக்கு போயிட்டு வந்ததையும் பரவையார் விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கோபத்துல இருக்கிறதையும் சொன்னாங்க. அதை கேட்ட நாயனார் மனசு கலங்கி போனார். இனி இதுக்கு என்ன செய்வோம்னு யோசிச்சார். கூட இருக்கவங்களோட ஆலோசனை செஞ்சார். ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அவங்கள பரவையார் கோபம் போக சமாதானம் பேச அனுப்பினார். அவங்களும் பரவையார் கிட்ட போய் பல நியாயங்களை எடுத்து சொன்னாங்க. நீங்க முந்தி மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட சேர்ந்து இருக்கணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு பரவையார் கொஞ்சமும் சம்மதிக்கல. அவங்க கோபம் இன்னும் அதிகரிச்சது. எனக்கு குற்றமிழைச்சு அவருக்காக நீங்கெல்லாம் இன்னும் இப்படி பேசுனீங்கன்னா நான் உயிரை விட்டுடுவேன்னு சொன்னாங்க. அவங்க அதை கேட்டு பயந்து போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட போய் நடந்த சங்கதிய சொன்னாங்க. அதை கேட்ட நாயனார் துன்ப கடல்ல ஆழ்ந்தார். அவர் கூட இருந்தவங்கெல்லாம் தூங்கினப்போ மன வேதனையில பரமசிவன் திருவடிகளை தியானம் செஞ்சார். ஆன்மாக்களோட வினை பயன்களை அழிக்கிறதுக்காக அதை ஏத்து அருள்ற இறைவனே, என்னோட முன்வினை பயனால இந்த பிறப்புல உங்க அருளோட நான் பரவையார கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவ கோபத்தையும் நீங்களே இந்த அர்த்த ஜாம பொழுதுல எழுந்தருளி வந்து தீர்த்த அருளணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டார்.